அக்கா ஒரிஜினல்
പേര് இந்த தாத்தாக்கு பேரு
உங்களை பார்த்துருக்கேன். எங்க பார்த்துருக்கீங்க? ஆர்சி ட்ரிபிள் செவன்
அது என்ன பேரு? பைஜுவா?
ஸ்ரீனிவாஸ்.
ஸ்ரீனிவாசனா?
ம்
ஸ்ரீனிவாச மோனா மோளான்னு அறியல.
ஹாய் அக்கா, ஹாய்.
நமஸ்காரம்.
ஐயோ என்னப்பா இப்படி ஓடுது கமெண்ட்டு.
எവിടെയാ நாடு?
ஹாய்ங்க அக்கா. அண்ணா எங்க போயிட்டாரு? இது யாரு உங்க அம்மா? என்னோட அம்மா தாங்க. Hi hi. என்ன சினுக்கு துணுக்கு தனக்கு சிரிப்பு வருதா படக்குன்னு. யாருப்பா அது? மோகன் மோகனா. ஹாய்ங்க அக்கா. அம்மா குட்டீஸ் திட்ட மாட்றாங்க. ஸ்வீட் மம்மி உன்ன மாதிரி. ஏ எண்பத்தொன்னு கொன்னு போடு வந்தேன்னா டூ லைவ் அக்கா. இல்லப்பா இப்பதான் ஃபர்ஸ்ட் லைவ் வந்திருக்கேன். மனசு தடுமாறும். இப்ப சொல்லவில்லை என்றால் இன்றே சொல் சென்று விடுவேன். மதிகெட்டான். எங்க போவீங்க? கண்டிப்பா அந்த காட்டுக்கு போய் ஆகணும் நீங்க தான்.
இனிய மாலை வணக்கம்.
இனிய மாலை வணக்கம்.
மாலை வணக்கம்ப்பா. வணக்கம்.
ஏங்க நீங்க ரெண்டு பேரும் இவ்வளவு அழகா? அப்படிலாம் இல்லைங்க, எல்லாருமே அழகுதான். Hi hi hi. உம் அக்கா நானு அன்னைக்கு உங்களுக்கு நான் பேரூர் டெம்பிள்ல பா பேரூர் டெம்பிளா எப்பப்பா பாத்தீங்க?
ஸ்ரீனிவாசன்
வந்திருப்பேனா இருக்கும். நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்க.
கொச்சியாண்ணா? சரி சரி மோனே, கொச்சின்னா எந்த நாடு?
ஹலோ மேடம், ஹாய். சாப்பிட்டீங்களா அக்கா? என்ன சாப்பிட்டீங்க? உடனே பார்த்துக்கோங்க அக்கா.
கொயிலாண்டியா?
நான் கொஞ்சம் நியூ சப்ஸ்கிரைபர். வாங்க வாங்க தாரா, வாங்கப்பா வாங்க. எப்படி இருக்கீங்க அக்கா?
கொச்சி கொச்சின்.
நான் ஒரே பிஸி. நான் உங்களுக்கு ஒரு நாள் தரேன். அந்த நாள் வந்தால் நான் தான் நான் வந்தால் தான் நீங்கள் என்ன பார்க்க முடியும். நான் எந்த நேரத்தில் எங்கே இருப்பேன்னு தெரியாது. இன்னைக்கு ஆந்திரா இருக்கு, நாளைக்கு துபாய். ஐயோ நீ அவ்வளோ பெரிய ஆளா எஸ்கே டெவில். சரிங்க. ஆ சரி சரி ஓகே. அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்துடுறேன், ஓகேவா? அக்கா அழகா இருக்கீங்க. அண்ணா எங்க? அண்ணா வேலைக்கு போயிட்டாருங்க. ஆர்சி ட்ரிபிள் செவன் தண்டச்சோறு ஆறுமுகம் அண்ணா வாங்க.
வேலைக்கு போயிடுச்சுப்பா, வேலைக்கு வேலைக்கு.
புதுசாக இருக்கீங்களா? Welcome.
என்னப்பா ஐடி பேரு?
அண்ணியாரே வெளியே உட்கார்ந்து லைவ் போட்டா வியூஸ் கம்மியா போகுதுன்ட்டு என்னோட யூடியூப் சேனலுக்கு ஒரு ஜாதகம் பார்த்தோம்.
கூலிங்கே சேர மாட்டேங்குது.
ஆமா, அன்னைக்கு தான் போய் எழுதிட்டு வந்தோம் ஜாதகம்.
ஐயோ முடியல.
கோபி கிருஷ்ணனா hello, your smile so cute. தேங்க்யூங்க.
சாப்பிட்டீங்களா? சாப்பிடல பெருமாள் தான்.
மோகனா சிஸ்டர் நீங்க சாப்பிட்டீங்களா? இலை என்ன ரெண்டு முறை டமார் டமார்னு தட்டுங்களா? இலை ஆமா, ஸ்க்ரீனை ரெண்டு முறை டமார் டமார்னு தட்டுங்க, லைக் விழுகும். ஃபோனோடையாம பாத்துக்கங்க. அண்ணா யாரு லைவ் வர உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க?
ஆமா,
எதுக்கு யார் சொல்லணும்?
நாங்களே தான் வந்தோம்.
யார் சொல்லி தரணும்?
யாரும் சொல்ல வேண்டியதில்ல.
யூடியூப்னு சேனல் ஆரம்பிச்சா கண்டிப்பா லைவ் வரணும். நீங்களும் உங்க அம்மாவும். எனக்கு அதை பத்தி தெரியாதுங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாமே.
என்னது?
கேன்சர் பேட்ட பேஷண்ட்டுக்கா? ஓகேப்பா, அதை பத்தி தெரியல என்னன்னு பா தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் பண்றோம். அது மாதிரி எனக்கு இந்த லைவ் எப்பா எனக்கு கொடுக்குற அளவுக்கா இருக்கு. எனக்கு இந்த லைவ் விட எத்தனை லை நைட் லைவ் தான் பிடிக்குமா? ஏன்னா அது கழுவி ஊற்றுவேன். ஏன் எண்பத்தொன்னு அதில் கழுவி ஊற்றுவோம், அதான் உங்களுக்கு பிடிக்கும். அக்கா ஒன்று சொல்லணும், நீங்கள் ரெண்டு எங்கள் வீட்டுக்கு வந்தால் நான் உங்களுக்கு என்ன வேணும்? இல்லைப்பா இல்லைப்பா, வேண்டாம் வேண்டாம், நீங்கள் சொன்னதே போதும். ஹாய் சிஸ்டர். ஹாய் அம்மா. ஹாய் தீபா சிஸ்டர்.
ஹாய்மா. ஹாய் தங்கம்மா.
அழகா இருக்கு. Thank you R C triple seven. அக்கா
அப்படியே எனக்கு கொடுத்துருங்க.
அ புரொடியூசர் கோவா.
எனக்கு ஒயிட் வேணும்.
ஸ்ரீனிவாஸ் நாயுடு.
எப்படி
அக்கா அண்ணா எங்க இருக்காங்க? அண்ணா வேலைக்கு போயிட்டாருங்க.
கேரளா எர்ணாகுளம்.
ராஜன் ஹாய்ங்க.
இருக்கும் ஒயிட்லாம் இருக்கு.
எப்படி நல்லா இருக்கேங்க பவின்.
எர்ணாகுளம்னா சரி மோனே.
அக்கா கவலைப்படாதீங்க.
என்னோட ஏதாச்சும்
உன்னைய
மனசிலாയി കൊച്ചിന്ന്
இது
உன்னைய குப்பை
പറഞ്ഞ എറണാകുളം തന്നെ.
கிரையான்ஸ் கூட
தொட்டியில தானே எடுத்து இங்க பாரு அ- அக்கா கவலைப்படாதீங்க, உன்னைய குப்பை தொட்டியில தானே எடுத்தாங்கன்னு. எங்க அம்மா சின்ன வயசுல என்னை அப்படியே சொல்லி சொல்லி என்னை அழுக வைப்பாங்க தெரியுமா?
ஆமா அளந்துருவா.
ஓகே அக்கா, பாய் பாய்ங்க, பாய் பாய். சுவாமி ப்ரோ நல்லா இருக்கு.
கிரையான்ஸ் ஏதாச்சும் ஒயிட்டு கூட வேண்டாம்.
நீங்க எப்படி இருக்கீங்க? என்ன நீங்க பேரூர் பட்டீஸ்வரன் கோயிலுக்கு போவீங்களா?
சரி, கிரையான்ஸ் நைஸ் ஸ்டைல் ஆனால் இந்த
இல்லைங்க, ரொம்ப வருஷம் ஆச்சு போய்.
போயிருக்கோம், நல்லா இருக்கும் கோயிலு.
ம்.
கிரையான்ஸ் சரி தரேன்.
நம் நமசிவாய. ம். அக்கா நான் நல்லா இருக்கேன். நீங்க உங்க உடம்பு நல்லா பார்த்துக்கோங்க. நான் சண்டே மட்டும்தான் பார்க்க முடியும்.
அதில் ஒரு கிரையான்ஸ் லூசு திருப்பி அது வளர்ந்துச்சுன்னா
ஏன் எனக்கு ஸ்கூல் இருக்கு. ஓகே ஓகேப்பா, நல்லா படி ஓகேவா?
சரி தங்க, நல்லா படிப்பு பாருமா முதல்ல.
என்ன
மலையாளி தெரியுமா? மலையாளி தெரியுமாவா?
மலையாளி தெரியாதுல்ல, மலையாளம் அறியுமாண்ணே?
கொஞ்சம் அதுக்கும் முடி வளரட்டும் லேசா.
மலையாளம் தெரியும்.
மலையாளம் அறியும்.
சும்மா சொன்னேன் அக்கா. எல்லாம் டெ- டெ- என்ன டெய்லி டெய்லி எல்லாருமே பார்ப்பேன்.
ஏன் போடு திறந்துடாத.
உங்களை பார்க்க விட மாட்டேன். ஓகேப்பா ஓகே. சிஸ்டர் உங்களை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப ஹாப்பி சிஸ்டர். வாங்க சிவராமண்ணா, thank you.
இது என்னது பாரு, இல்ல
வீட்டில் வீட்டில் விஷ்ணுன்னு சொல்லுங்க.
ஒண்ணுமே இல்ல. எங்கடா கிரையான்ஸ்?
வ- என்னது வந்து கறி சோறு சாப்பிட்டு போறேன்.
எதுக்கு எதுக்கு கிரையான்ஸ்? ஒயிட் தான்.
வீட்டில் விசேஷம் கண்டிப்பா வீட்டில் விசேஷம்னா சொல்றேங்க.
ஒயிட்டா? ஒயிட் அண்ட்
தண்டச்சோறு.
சரி, ஒயிட் மாதிரி இருக்கும் அதுக்கு எங்க
ஹாய் ஹாய். மெசேஜ் படிக்கவே மாட்டியாக்கா? சொல்லுங்க அரவிந்த் ப்ரோ.
கொச்சினா கொச்சினா சரி மோனே.
சரி, நீ எடு பாக்ஸ்.
யூடியூப் இன்கம் சொல்றேங்க. யூடியூப் இன்கம் வரல, வந்தா சொல்றேன். அக்கா நீங்க தெலுங்குவா?
இனி வரல வந்துச்சுன்னா கண்டிப்பா உங்ககிட்ட சொல்லுவாப்பா.
ஒயிட் கொஞ்சம் தள்ளி ஊற்றி.
தெலுங்கு.